புதுசாக வீடு கட்டுறவங்க 100 வீடுகளில் 90 வீடுகள் நிலைவாசல் தவறான இடத்துல வைக்கிறாங்க. இதனால பலருக்கு வீடு கட்டும் போதே விபத்து, கீழே விழுறது, முக்கியமாக காலில் அடி வாங்குறது இதெல்லாம் நடக்கும். இதுக்கு காரணம் வாஸ்துவுடைய பேசிக்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி வீட்டோட பிளான் இருந்தால் போதும், நம்ம வீடு வாஸ்துப்படி தான் இருக்குன்னு நினச்சிக்கிறோம். பேசிக் வாஸ்துன்னு நான் சொல்கிறது கன்னி மூலையான தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, அக்னி மூலையான தென்கிழக்கில் கிச்சன், வடமேற்கில் அடிஷ்னல் பெட்ரூமு, வடகிழக்கில் ஹாலு, இவ்வளவு தாங்க இன்றைக்கி பெரும்பாலான வீடுகளில் பார்க்கக்கூடிய வாஸ்து. ஒரு வீட்டுக்கு ரூமை விட ரொம்பவே முக்கியமான விஷயம் நிலைவாசல் தான், அதாவது மெயின் டோர். அதை பற்றி பெரும்பாலானவங்க அக்கறைப்பட்டுக்கிறது இல்லை. எப்படியும் இன்னைக்கு எல்லாருமே வடக்கு பார்த்த வீடு இல்லைன்னா கிழக்கு பார்த்த வீடு தான் கட்டுறாங்க. மேற்கு தெற்க ஒதுக்கி வச்சுட்டாங்க. கிழக்கு அல்லது வடக்கு இந்த ரெண்டு டைரக்ஷனில் எந்த திசை பார்த்து வீடு கட்டினாலும் மெயின் டோரை தூக்கி ஈசானி மூலையை ஒட்டி போடுப்பான்னு எவ்வளவு நெருக்க முடியுமோ அவ்வளவு நெருக்கி வடகிழக்கு மூலையை ஒட்டி போட்டுடுறோம். அதில் என்ன சார் பிரச்சனை? வடகிழக்கு தான் இருக்கிறதுலேயே சிறப்பான திசை, எல்லா இன்ஜினியரும் அப்படி தான் பிளான் போடுறாங்க. வாஸ்து டிப்ஸ் புக்கில் கூட படித்தேன், வடகிழக்கு ஓப்பனாக இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறது புரியுதுங்க. வடகிழக்கை ஓப்பனாக விடுறது, வெயிட் ஏற்றாமல் விடுறது அது வேற, மெயின் டோரு அங்கே வைக்கிறது வேற. ஒரு வீட்டுடைய நிலைவாசல் எப்படி இருக்கணும், எங்கே இருக்கணும்னு வாஸ்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் யூடியூப்ல எங்கே தேடினாலும் தெரிஞ்சுக்க முடியாது. யாரும் அவ்வளவு சுலபமாக வெளியில் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி இப்போ பார்ப்போம். வடக்கு பார்த்த மனையில் நிலைவாசல் அமைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு வடக்கு சுவரை எடுத்துக்கங்க. அதோடைய மொத்த அடி எவ்வளவு அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. அந்த வடக்கு சுவரில் வடமேற்கு மூலையிலிருந்து தொடங்கி வடகிழக்கு மூலை வரைக்கும் 8 பாகமாக பிரிச்சுக்கணும். அதாவது சம பாகமான 8 பாகங்களாக பிரிச்சுக்கணும். அந்த 8 பாகத்தில் வடமேற்க ஒட்டி இருக்கிறது முதல் பாகம், அதுக்கு அடுத்தது 2, அப்புறம் 3. அதாவது வடகிழக்கில் இருக்கக்கூடிய கடைசி பாகம் 8வது பாகமாக இருக்கணும். இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். இதில் முதல் பாகத்தில் மெயின் டோர் வச்சிங்கன்னா, அதாவது வடமேற்கு மூலையை ஒட்டி மெயின் டோர் வச்சிங்கன்னா வீட்டு தலைவியுடைய உயிருக்கு ஆபத்து. இரண்டாவது பாகத்தில் மெயின் டோர் வச்சிங்க அப்படின்னா குடும்பம் பலவீனமடையும். மூன்றாவது பாகத்தில் மெயின் டோர் வச்சிங்கன்னா தனநாசம் ஏற்படும். நான்காவது பாகம் தானிய விருத்தி. ஐந்தாவது பாகம் தனம், அதாவது செல்வ சேர்க்கை, பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆறாவது பாகத்தில் வச்சா சௌக்கியம், அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். ஏழாவது பாகத்தில் வைத்தா துக்கம். எட்டாம் பாகத்தில் பாதகர்மம். இதுபடி பார்த்தா ஈசானிய மூலையை ஒட்டி வர்ற கடைசி 2 பாகம், அதாவது 7, 8ஆம் பாகம் ரெண்டுமே தவிர்க்க வேண்டிய பாகங்கள். எட்டாம் பாகத்தில் வடகிழக்கு மூலையை ஒட்டி வீட்டுடைய நிலைவாசல் அமைக்கிறது பாத கர்மம்னு சொல்லப்படுது. அதாவது அந்த வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவருக்கோ இல்லை வேறு யாராவது ஒருவருக்கோ கால் நடக்க முடியாத சூழ்நிலையை கொண்டு வந்துடுது. யாருக்கு ஜாதகப்படி டைம் சரியில்லையோ அவங்கள இந்த வாஸ்து குறைபாடு பாதிச்சிடுது. 7ஆம் பாகத்தில் நிலைவாசல் வைக்கும்போது குடும்பத்தில் ஏதாவது துக்க நிகழ்வுகள் நடக்கலாம். அதனால் இந்த 2 பாகத்தையும் அவாய்ட் பண்ணிடணும். 6ஆம் பாகம், 5ஆம் பாகம் இந்த 2 பாகம் தான் இருக்கிறதுலேயே பெஸ்ட்டான இடம். எதுக்குன்னா மெயின் டோர் அமைக்கிறதுக்கு. 4வது பாகம் விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஏற்றது. வடமேற்கை ஒட்டி இருக்கிற முதல் 3 பாகமும் தவிர்க்கப்பட வேண்டியவை தான். அங்கே மெயின் டோர் வைக்கக்கூடாது. மெயின் டோர் வைக்க சரியான பகுதி அப்படின்னு பார்த்துட்டோம்னா 4, 5, 6 இந்த 3 பாகமும் தான். இதில் ஈசானிய பாகத்துக்குள்ளே வர்றது 5, 6ஆம் பாகங்கள். இங்கே மெயின் டோர் வைக்கிறது தான் வடக்கு பார்த்த வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஒரு உதாரணம் கூட பார்த்துடலாம். உங்கள் வீட்டுடைய வடக்கு சுவர் 56 அடின்னு எடுத்துக்கலாம். 56 8ஆ வகுத்தீங்க அப்படின்னா 7 வரும். ஒரு பாகத்துக்கு 7 அடி. இதில் 22வது அடியிலிருந்து 28வது அடி வரைக்கும் 4ஆம் பாகம் வரும். 29ஆம் அடியிலிருந்து 35ஆம் அடி வரைக்கும் 5ஆம் பாகம் வரும். 36வது அடியிலிருந்து 42வது அடி வரைக்கும் 6ஆம் பாகம் வரும். இந்த 3 பாகங்கள் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கிற இந்த உதாரண வீட்டுக்கு மெயின் டோர் அமைக்க சிறந்த பாகங்கள். இதில் தவிர்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையை ஒட்டி இருக்கக்கூடிய கடைசி 2 பாகங்கள் 43 அடியில இருந்து 56 அடி வரைக்கும் தவிர்த்தரணும். அதே மாதிரி நம்ம வடமேற்குல இருந்து எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அதனால முதல் அடியில இருந்து முதல் 3 பாகங்கள், ஒவ்வொரு பாகமும் 7 7 அடின்னு போட்டுட்டோம்னா முதல் அடியில இருந்து 21 அடி வரைக்கும் தவிர்த்தரணும். இந்த உதாரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடு கட்டும்போது வெறும் ரூமை மட்டும் பார்க்குற வாஸ்துவை விட்டுட்டு மெயின் டோர், அதாவது ஒரு வீட்டுக்குள்ள நல்ல சக்தி ஆனாலும் தீய சக்தி ஆனாலும் நிலைவாசல் வழியில தான் உள்ள வரும். நல்ல சக்திகள் உள்ள வர்றதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய இடத்துல மெயின் டோர் அமைச்சாதான் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் அதிகமாக இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட சம்பந்தமான தகவல்களையும் வாஸ்து பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.